ஓம் நம சிவாய வாழ்க, திரு அண்ணாமலையாரை போற்றி, ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த சிவடியன் சிவகுரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம தொடர்ச்சியாக மாத பலன் பார்த்து வரோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடியது மே மாதம். மே மாத பலன் வந்து மிகச்சிறந்த மாதம். ஏன்னா ஒரு நம்ம மே மாதம் தான் குழந்தைகளுக்கெல்லாம் தெரியும் ஹாலிடேஸு, சரிங்களா? குழந்தைகள் பெற்றோர்கள்லாம் உற்சாகமாக இருக்கக்கூடிய மாதம். ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா இது மாதிரிலாம் செல்வீங்க. குடும்பத்தோட ஒரு செலவிடக்கூடிய மாதமாக இருக்கும். அனைத்து வேலை பார்க்கக்கூடிய வேலை இருக்கும். அதே போல் தான் இந்த மே மாதம். ஏன்னா மே மாதம் தான் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி ஆகிறார். மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு சுக்கிர வீட்டுக்கு வச்சார். கண்டிப்பாக வருமானம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக இருக்க போகுது நம்ம இந்த மே மாதத்துலேருந்து, சரிங்களா? அப்போது அந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, அந்த ராசிக்கு அஞ்சில் போகிறார். அப்போது ஐந்தாம் பாவத்தில் குரு வரும்பொழுது குரு பார்வை உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கே இருக்குது. ஐந்தாம் பார்வையாக எங்கே இருக்குது உங்களுக்கு? ஒன்பதாம் இடத்துக்கு இருக்குது, பாகிஸ்தானத்துக்கு. அப்போ கண்டிப்பாக மகர ராசிக்கு இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரப்போகுது. மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்த வாயை காப்பாற்ற முடியல, வருமானம் இல்லை, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, ஒரு பிஸ்னஸ் பண்ணால் டெவலப் இல்லை, முன்னேற முடியலை, ஒரு பிஸ்னஸ் புதுசாக தொடங்க முடியலை, இருக்கிற வேலையிலே பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய புலம்பியிருப்பீங்க. ஏன்னா பாத சனியாக இருக்கும்போது அது ஒரு ஐம்பது சதவீதம், அது ஒன்றரை வருஷம். இப்போ இப்போ அந்த அந்த பாதக சனியும் ஒரு ஐம்பது சதவீதம் தான். இப்போ அந்த கடந்துட்டோம். அப்போ வருமானத்தில் போகுது. அதுக்கு ஏற்றாறு போல் குரு பகவானும் உங்களுக்கு அஞ்சு வந்து அஞ்சுக்கு வந்துட்டார். அப்போது எல்லாம் கரெக்டாக வருது. அப்போது இப்போ இதுக்கு மேலே உங்களுக்கு வருமானத்தை கொடுக்க போகுது, பாக்கியத்தை கொடுக்க போகுது. பூர்வ புண்ணிய பாக்கியம் சொல்லக்கூடிய விஷயம். போன பிள்ளை செஞ்சால் புண்ணியத்துக்கான பாக்கியத்தை இப்போ அனுபவிக்க போகிறீங்க. பூர்வீகத்து மூலமாக தன லாபத்தை அடைய போகிறீங்க, சரிங்களா? குழந்தைகள் மூலமாக லாபம் அடைய போகிறீங்க. குழந்தைகளுக்கு வருமானம் மூலமாக சந்தோஷமாக போகிறீங்க. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வேலைக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும், சரிங்களா? வேலைக்கேற்ற சம்பளம் கிடைக்கும், சரிங்களா? அதே போல் ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருந்தால் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா குரு வந்து ஐந்தில் போகிறார். அப்போ உழைக்காத வருமானம் செய்யக்கூடியவங்க, கடகண்ணி வச்சுருக்கவங்க, சரிங்களா? லாட்ரி சீட் எடுக்கிறவங்க, அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, அதே போல் லேண்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் தரகு வேலை பார்க்கக்கூடிய, கமிஷன் தொழில் பார்க்கக்கூடியவங்க, உத்தியோகம் பார்க்கக்கூடிய, கல்வி நிலையங்களை உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்க, இவங்க எல்லாமே இணை நினைத்த மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபரோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ இல்லை பதவி உயர்வோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி நடந்தே தீரும், சரிங்களா? நம்மளுடைய பேச்சு வார்த்தைகள் வேணால் நான் நான் பேசுகிற தோரணை எல்லாமே இருக்கானா சொல்கிற விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். யதார்த்தமான பேச்சு தான் நான் பேசுவேன், சரிங்களா? அப்போது இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு பார்வை பெற பெறுவதனால கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகும், அனைத்து விஷயங்களுமே கைக்கூடி வரும். ஏன்னா குரு பார்த்துட்டாவே அதுக்கு எந்த பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. குரு பார்க்க கோடி நன்மை. ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா குரு குருவுடைய ஆதிக்கம் வேணும். அப்போ எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறார் குரு பகவான்.
ஏன்னா இவ்வளவு மகர ராசிக்காக மன அழுத்தம் நிறையா இருந்திருக்கும். ஏன்னா பாதக சனியில் நம்ம பேசுகிற பேச்சிலே பாதத்தை சந்திச்சிருப்பீங்க, பேச்சு மூலமாக நிறைய வேலை இழந்திருப்பீங்க, பேச்சு மூலமாக பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, பேச்சு அவசரப்பட்டு பேசி சில விஷயங்கள் மாட்டி முழிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுவார், குரு வந்துட்டார். இனிமேல் நீங்கள் பேசுகிற பேச்சு உங்களுக்கு லாபத்தையும் மரியாதையும் பெற்று தரப்போகுது. உடலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு உடலை ஆரோக்கியத்தை மேம்பாடு செய்ய போகுது. எந்த பிரச்சனைகளும் நம்ம சந்திக்கலாம், அந்த தன்னம்பிக்கை கொடுக்க போகுது, வைராக்கியத்தை கொடுக்க போகுது. இவ்வளவு நாள் பண்ண புண்ணியத்துக்கான பலன் இந்த மாதம் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் மகர ராசி அன்பர்களுக்கு சூப்பரான காலம். அது மே மாதம் அருமையான ஒரு காலமாக அமையும். அதே போல் ராசிக்கு ரெண்டில் சனி ஆட்சி இருக்கிறார், மூணில் ராகு செவ்வாய் புதன் மீனத்தில் இருக்கார், நாலில் சூரியன் சுக்கிரன், சூரியன் உச்சம். அப்போ நாலில் யாரெல்லாம் வீடு கட்டி நினச்சிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக மாடி வீடு கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். இனிமேல் மாடி கண்டிப்பாக யாரெல்லாம் மாடி வீடு கட்டணும், சாமி பேஸ்மெண்ட் போட்டுட்டேன், ஒன்றும் பண்ண முடியல, கையில் காசு இல்லை, ஒன்றும் இல்லை, லோனு கேட்டேன் ஆர்ட்ஸில் கிடைக்கல, பேங்கில் கேட்டு கிடைக்கல, கிடைக்கும் இந்த வாட்டி இந்த மே மாதத்தில் லோன் கிடைக்கும், அரசு சார்ந்த லோன் கிடைக்கும், பேங்கில் லோன் கிடைக்கும், பெண்கள் உதவி செய்வாங்க, பெண்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். சரியா? அப்போ இதெல்லாம் விஷயம் நடக்கும் போது அப்போ வீடு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாசம் அமைய போகுது, வண்டி வாகனம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்பட போகுது. அதே போல் உத்தியோகம் இல்லாத உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த இல்லை உத்தியோகம் கிடைக்க போகுது. அதே போல் பிரச்சனை உங்களுக்கு மேலே மேலே டார்ச்சர் இருந்தவங்களுக்கு அந்த டார்ச்சர் நீங்கள் அவரே உங்களை பதவி ப்ரமோஷன் கொடுக்க போகிறாரு. அதே நீங்கள் நினச்ச இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் வேணுங்க, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்க போகுது. அனைத்து பாக்கி தான் பாக்கியம். நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயலுமே நமக்கு நன்மையாக செய்கிற கிடைக்கிறதான் பாக்கியம். அப்போ அந்த பாக்கியத்தை தரக்கூடிய இடத்துல குரு பகவான் வந்துட்டார். அப்போ அனைத்துமே உங்களுக்கு பாக்கியத்தை தரப்போகிறது. அதனால் கண்டிப்பாக மகராசி அன்புகளே, உங்களுக்கு இந்த மே மாதம் ஒரு அருமையான மாதங்க, அனைத்தையும் பயன்படுத்திக்கங்க. அது கூட உங்களுடைய ஜா சுய ஜாதகத்தை பார்த்துங்கன்னா விதி லக்கணங்கிறது உயிர், சந்திரன் உடல் ராசி, அதே தசா புத்திங்கிறது நல்ல நேரம். அப்போ நல்ல நேரம் வந்துருச்சான்னு பார்த்து நல்ல நல்ல இடத்துல எந்த தொழில் செய்யலாம், என்ன முடிவு எடுக்கலாம், எந்த வண்டி வாங்கலாம், என்ன வீடு இப்போ எந்த மாதிரி கட்டலாம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஒரு குருவருள் மூலமாக நீங்கள் செயல்படும் போது அது உங்களுக்கு திருவருளாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ஏதோ அதில் குருமார்கள் உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு ஊர் தலைவராக இருக்கலாம், அது இல்லை ஆன்மீகத்தில் குருமார்களாக இருக்கலாம். அதை முடிவு பண்ணி நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும், எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். எல்லாத்துக்கும் விடிவு காலம் பிறந்துருச்சு. மகராசி அன்புகளுக்கு அருமையான ஒரு மாதமாக இருக்கும். அதே போல் தொடர்ச்சியாக நிறைய ஜாதகங்கள் அனுப்பி எனக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து மகராசி அன்புகளுக்கு நன்றியை சொல்லி தொடர்ச்சியாக உங்கள் ஆதரவை கொடுங்க. அதே போல் இந்த மே மாதம் உங்கள் மனமகிழ்ச்சி வரக்கூடிய மாதமாகவும் மன நிம்மதியான ஒரு வாழ்க்கை கொடுக்கும், குடும்பத்தில் சந்தோஷமான வாழ்க்கை கொடுக்கும் மாதமாகவும் கண்டிப்பாக அமையும். நினைச்ச காரியங்கள் நடைபெறுங்க.